வணக்கம். கடந்த மே 5ஆம் தேதி நீட் தேர்வுகள் இந்தியா முழுவதும் நடைபெற்றது. இந்த தேர்வு முடிவுகள் பார்த்தோமேனால் மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான ஜூன் 4ஆம் தேதியானது வெளியாகி இருந்தது. இந்த சூழ்நிலையில் முதலாவது மதிப்பெண், அதாவது 720 மதிப்பெண் எடுத்தால் அது முதலாவது மதிப்பெண்ணாக கருதப்படுகிறது. இந்தியா முழுவதும் 67 மாணவர்கள் முதல் மதிப்பெண்ணை பிடித்திருப்பது தற்பொழுது சர்ச்சைகளை உண்டாக்கி இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு கேள்விக்கு விடையளித்தால் 4 மதிப்பெண்கள் கிடைக்கும். அதே போன்ற மைனஸ் மார்க் என்று சொல்லக்கூடிய மதிப்பெண்களும் இருக்கிறது. எப்படி இது 720க்கு 720 மதிப்பெண்கள் எப்படி சாத்தியமானது என்பது குறித்து தற்பொழுது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த விவகாரம் தற்பொழுது இந்தியா முழுவதுமே பூதாகரமாக வெடித்திருக்கிறது. அதே போன்று மகாராஷ்டிராவிலும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி நடந்து வருகிறது. அங்கு இருக்கக்கூடிய முதல்வர் ஏக்நாத் சிண்டே அவர்களும் இந்த நீட் தேர்வினை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருக்கிறார். அதே போன்று தமிழகத்தில் இதற்கு ஆரம்பம் முதலே கடும் எதிர்ப்பு நிலவி வருகிறது. அதே போன்று காங்கிரஸ் கட்சி சார்பாகவும் டெல்லியில் போராட்டம் நடத்துவதற்கு இளைஞர் காங்கிரசினர் திட்டமிட்டிருக்கின்றனர். உச்ச நீதிமன்றத்தின் கீழ் ஒரு உச்சமட்ட விசாரணை நடத்தப்பட வேண்டும். இது போன்று நீட் தேர்வு குளறுபடிகளை முழுவதுமாக நீக்க வேண்டும். இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வினை ரத்து செய்துவிட்டு புதிய தேர்வை நடத்த வேண்டும் என்ற அந்த கோரிக்கையானது வைக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது நீட் தேர்வில் 720க்கு 720 மதிப்பெண்கள் எப்படி சாத்தியமானது? அதே போன்று பல மாணவர்களும் 718, 719 என்று எடுத்திருக்கின்றனர். இது போன்ற அதிக மதிப்பெண் பெறுவது சாத்தியமா என்ற அந்த கோணத்தில் தற்பொழுது விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக தமிழகத்திலுமே கூட தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்ட ஆட்சியர்களை சந்தித்து மாணவர்கள் தொடர்ந்து மனு அளித்து வருகின்றனர். திமுக தலைமையிலான அரசுமே கூட இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது போன்ற ஒரு மிகப்பெரிய குளறுபடிகள் நிறைந்த நீட் தேர்வினை முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் இந்த உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கான விசாரணை நடைபெற்றது. இதில் நீட் தேர்வில் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் சார்பாக மனு தாக்கல் செய்யப்பட்டு இன்றைய தினம் விசாரணை நடைபெற்றது. இதில் தேசிய தேர்வு முகமை சார்பாக இந்த நீட் தேர்வினை ரத்து செய்ய உத்தரவிட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கூட உச்சநீதிமன்றம் இந்த தேர்வினை ரத்து செய்வதற்கு மறுத்துவிட்டது. தேசிய தேர்வு முகமைக்கு நோட்டீஸ் அனுப்புவதற்கும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று இளநிலை மருத்துவ கலந்தாய்வு நடத்துவதற்கு எந்த ஒரு தடையும் விதிக்கப்படவில்லை. தொடர்ந்து அந்த மருத்துவ கலந்தாய்வை நடத்தலாம், அவர்கள் யூஜி படிப்பில் சேர்வதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறது. இந்த வழக்கின் விசாரணையை வரக்கூடிய ஜூலை 8ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை ஜூலை 8ஆம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு இந்த மதிப்பெண் அடிப்படையில் தற்பொழுது கலந்தாய்வு நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மாணவர்கள் மேற்கொண்டு சீராய்வு மனு எதுவும் தாக்கல் செய்வார்களா அல்லது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இது தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சியினரும் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. நீட் தேர்வு ஆரம்பம் முதலே பல்வேறு சிக்கல்களையும் குளறுபடிகளையும் சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஆண்டு நடைபெற்ற இந்த நீட் தேர்வு ஒரு மிகப்பெரிய ஒரு குளறுபடிகளை உண்டு பண்ணியிருக்கிறது. இது பல்வேறு மாணவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசு என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கப் போகிறது என்பது வரக்கூடிய காலங்களில் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.